நேயர்களே, சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆங்கிலேயர்கள் காலத்தில் பயன்படுத்திய பாரம்பரியம் மிக்க பழமையான நீராவி இன்ஜினை கொண்டு இன்று பொதுமக்கள் பார்வைக்காக தென்னக ரயில்வே ஒரு ரயிலை இயக்கியது. பொதுமக்களை பழங்கால நினைவுகளில் மூழ்கடித்த இந்த பயணம் குறித்து எமது செய்தியாளர் பிரசாத் அளிக்கும் தகவல்களை பார்ப்போம்.
67வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தென்னக ரயில்வே சார்பில் 158 வருட பாரம்பரியமிக்க நீராவி இன்ஜின் இன்று பொதுமக்கள் பார்வைக்காக இயக்கப்பட்டது. இந்த 158 வருட பாரம்பரியமிக்க நீராவி இன்ஜினை பார்ப்பதற்கு எழும்பூர் மற்றும் கோடம்பாக்கம் ரயில்வே நிலையங்களில் பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டனர். 158 ஆண்டுகளுக்கு முன்னால் பழக்கத்தில் இருந்த இந்த நீராவி இன்ஜின் இப்பொழுது பொதுமக்கள் பார்வைக்காக இயக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நீராவி இன்ஜின் இன்று எழும்பூரிலிருந்து கிண்டி வரை செயல்படுத்தப்பட்டது. எனவே இந்த நீராவி இன்ஜினை பொதுமக்கள் பார்வைக்காக தென்னக ரயில்வே கொண்டு வந்து அனைவருக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இந்த independence day அன்னது அதுமா இந்த ஹெரிட்டேஜ் ஸ்பெஷல் இங்கே நாங்கள் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இந்த ட்ரெயினை என்னுடைய அப்பா அவர்கள் விக்டர் லோக்கோ பைலட் அவரை ஓட்டுறது வந்து பார்க்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
எங்கள் தாத்தாவும் இந்த ட்ரெயின்லாம் ஓட்டிக்கிறாரு 1932ல். இதெல்லாம் வந்து இப்போது திரும்பி நாங்கள் திரும்பி பார்க்கும்போது எங்கள் ஜென்ரேஷனில் இதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் ஓட்டும் போது அவருக்கு எவ்வளோ ப்ரௌட்னஸ் இருந்ததோ இப்போ நாங்கள் அதை ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் வருடம் வருடம் இதுபோன்று நீராவி இன்ஜின்களை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே தென்னக ரயில்வேயின் முக்கிய நோக்கமாக இருப்பதாகவும் தென்னக ரயில்வே துணை பொது மேலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
சுதந்திர தினத்தன்று பாரம்பரியமிக்க நீராவி வண்டியை எக்மோர் எழும்பூரிலிருந்து, chennai எழும்பூரிலிருந்து கிண்டி வரை இயக்க தென்னக ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதனால் பொதுமக்களுக்கு மிக்க ஆர்வமும் பழமையின் புதுமையும் கிடைக்கும் என நம்புகிறேன். இது ரிப்பப்ளிக் குடியரசு தினம் மற்றும் independence day சுதந்திர தினம் அன்று பாரம்பரியமிக்க நீராவி இன்ஜினை இயக்குவது தென்னக ரயில்வேயின் வழக்கமாக உள்ளது.
எனவே இது போன்று பாரம்பரியமிக்க சின்னங்களான இது பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் என்று அனைவரின் கருத்தாகவே இருக்கிறது. சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜஸ்வந்துடன் பிரசாத்.